Sadgurunath Maharaj Ki Jai.
பாசி படர்ந்த மலை பங்குனி தேரோடும் மலை, பாசி படர்ந்த மலை பங்குனி தேரோடும் மலை, ஊசி படர்ந்த மலை ருத்ராட்சம் காய்க்கும் மலை, ஊசி படர்ந்த மலை ருத்ராட்சம் காய்க்கும் மலை, அரகரோகரா அரகரோகரா. மலைக்கு மலை நடுவே மலையாள தேசம் அப்பா, மலையாள தேசம் விட்டு மலையேறி வருவாயிப்போ. அரகரோகரா அரகரோகரா. அந்த மலைக்குயர்ந்த மலை ஆடும் பழனி மலை, எந்த மலை கண்டு நான் ஏறி வருவேன் சந்நிதி முன், எந்த மலை கண்டு நான் ஏறி வருவேன் சந்நிதி முன். அரகரோகரா அரகரோகரா. ஏறுமலை தனிலே ஏறி நின்று தத்தளிக்க பாராமல் கை கொடுப்பாய் பழனிமலை வேலவனே. அரகரோகரா அரகரோகரா. அஞ்சி கை கொஞ்சி வர அழகு சடை மேல் புரள குஞ்சி சடை மீதினிலே குயிலிருந்து கூவுதப்பா. அரகரோகரா அரகரோகரா. வேலெடுத்து கச்சை கட்டி விதவிதமாய் மயிலேறி கோலாகலத்துடனே குழந்தை வடிவேலவனே. அரகரோகரா அரகரோகரா. சூலாயுதம் கொண்டு யமதூதர் வந்த கால் வேலாயுதா என்றழைப்பேன் வரவேணும் அவ்வேளையில். அரகரோகரா அரகரோகரா. உச்சியில் சடையிருக்க உள்ளங்கையில் வேலிருக்க நெற்றியில் திருநீர் இருக்க நீலமயில் மீதினிலே. அரகரோகரா அரகரோகரா. நீலமையா உன்மேனி நித்தமையா சங்கநாதம் தேரப்பா தை பூசம் தேசத்தோர் கொண்டாட. அரகரோகரா அரகரோகரா.
இடும்பன் ஒரு புறமாய் இருபுறமும் காவடியாம் கடம்பவனம் கண்டு நான் காட்சி தர வருவாயிப்போ. அரகரோகரா அரகரோகரா. காவியப்பா உன் சோமன் கடுக்கனையா தங்க நிறம் பாவி நான் என்று சொல்லி வாராமல் இருந்திடாதே. பாவி நான் என்று சொல்லி வாராமல் இருந்திடாதே. அரகரோகரா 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 அரகரோகரா.
सद्गुरुनाथ महाराज की जय.